இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 35 முதல் 48 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கு இருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சீடர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது இயேசு அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள்? என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், நானேதான். என்னை தொட்டு பாருங்கள். எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார். இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள். அப்போது அவர் அவர்களிடம், உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார். அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள். அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார். பின்பு அவர் அவர்களை பார்த்து, மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார். அவர் அவர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றிற்கு நீங்கள் சாட்சிகள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். மீண்டுமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்துகிறார். அவர்கள் பயம் நிறைந்தவர்களாக இருக்கிற பொழுது ஒரு ஆவியை காண்பது போல இயேசுவை பார்த்து பயப்படுகிறார்கள். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிற பொழுதே கடல் மீது நடந்து வந்த பொழுது அவரை பார்த்து பயந்தவர்கள் இப்பொழுது உயிர்த்து விட்டார். உயிர்த்தவர் வருகிற பொழுதும் பயப்படுகிறார்கள். ஒருவேளை இது ஒரு ஆவியாக இருக்குமோ என்று நினைத்து அவர்கள் கலங்கினார்கள். அவர்கள் உள்ளத்திலே அந்த ஒரு ஐயம் இருந்தது. இது உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு இருந்தவர் அல்ல, மாறாக இது ஒரு ஆவியாக இருக்கக்கூடும் என்ற பயம் அவர்களிடத்திலே இருந்தது. எனவே இந்த பயத்தை போக்கும் விதத்தில்தான் ஆண்டவர் உயிர்த்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், நானேதான் உங்களோடு பேசியவன், உங்களை அழைத்தவன், உங்களுக்கு நான் பாதங்களையெல்லாம் கழுவி பணிவிடை புரிய வேண்டும் என்று சொன்னேனே என்பதையெல்லாம் வெளிப்படுத்தும் விதமாக, நினைவுபடுத்தும் விதமாக என் கைகளையும் கால்களையும் வந்து பாருங்கள், நானேதான் என்று சொல்லுகிறார். என்னை தொட்டு பாருங்கள் என்கிறார். எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை இதோ வந்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். இவைகளெல்லாம் ஆவிக்கு கிடையாதே, இன்னுமா நீங்கள் என்னை ஆவி என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்கள் உள்ளத்திலே இருந்த ஐயங்கள், சந்தேகங்கள் எல்லாவற்றையும் போக்கும் விதத்திலே பேசுகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு காரியத்தை செய்கிறார். ஆவி என்று சொன்னால் அதால் எப்படி சாப்பிட முடியும்? ஆவிகள் சாப்பிடுவது கிடையாதே. இதோ பாருங்கள், நீங்கள் ஏதாவது வைத்திருக்கிறீர்களா, கொடுங்கள், நான் சாப்பிடுகிறேன் என்று சொல்லி அவர்களிடம் இருந்து உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று சொல்லி வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை வாங்கி சாப்பிடுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படியெல்லாம் உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த சீடர்கள் மத்தியிலே தன்னை நிரூபிப்பதற்காக போராடி இருக்கிறார் என்பதை பாருங்கள்.
இந்த சீடர்களோடு தான் பயணித்தார். இவர்களுக்கு தான் தொடக்க நூலிலிருந்து இறுதி வரை பழைய ஏற்பாட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதை நிறைவேற்ற நான் வந்திருக்கிறேன் என்பதையெல்லாம் போதித்தார். ஆனால் அவர்களே உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை நம்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களிடத்திலே ஒரு பெரும் சந்தேகம் இருந்தது. நான் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் அது அழைத்தல் வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், சந்தேகம் என்பது குடும்பத்தை, நம்முடைய வாழ்க்கையை அழித்து ஒழிக்கக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் சந்தேகம், யாரை பார்த்தாலும் சந்தேகம். கணவனுக்கு மனைவியின் மீது சந்தேகம், மனைவிக்கு கணவனின் மீது சந்தேகம், வேலை கொடுப்பவருக்கு வேலை ஆட்களின் மீது சந்தேகம், வேலை செய்பவர்களுக்கு அந்த வேலை கொடுப்பவரின் மீது சந்தேகம் என்று சந்தேகம் என்பது இன்று ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அல்லது ஒரு பெரிய தடைக்கல்லாய் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று நாம் யாரையாவது சந்தேகப்படுகிறோமா? யாரையாவது நம்ப மறுக்கிறோமா? நம்மையே நாம் ஒரு கேள்விக்கு உட்படுத்தும், ஒரு சுய ஆய்வுக்கு உட்படுத்தி நம்மை நாம் சரி செய்து கொள்ளுவோம். என் அன்பிற்குரியவர்களே, சந்தேகம் என்பது ஒரு குடும்பம் வாழ்க்கையிலே வந்துவிட்டால் அது அந்த குடும்பத்தையே சீரழித்து விடும். அதே போல நம்மை நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் நம்ப வேண்டும் என்று சொன்னால் நாம் உண்மைக்கு சான்று பகர வேண்டும். இதோ நம்முடைய பெற்றோர்கள் நம்மை நம்பி நமக்கு பல காரியங்களை அனுமதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நம்பிக்கைக்கு உரியவராகவும் நாம் இருக்க வேண்டும். அதுதானே அதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த நன்றியாக இருக்கும். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் உயிர்த்து விட்டார் என்பதை நிரூபிக்க இந்த சீடர்கள் மத்தியிலே போராட வேண்டியிருந்தது. அவர்கள் தூய ஆவியை 50ஆம் நாளிலே பெற்றுக்கொண்ட பின் உறுதி பெற்றார்கள். இயேசுவை அறிவிப்பதற்காக உயிரையே கொடுக்கும் அளவிற்காய் தயாரானார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய உள்ளத்தில் தூய ஆவியானவர் இருக்க வேண்டும்.
தூய ஆவியானவர் நம் உள்ளத்தில் இருப்பார் என்று சொன்னால் நம்முடைய சந்தேகம் என்பதெல்லாம் நம்மை விட்டு அகன்று போய்விடும். எனவே இந்த சந்தேகம் என்னும் பேயை விரட்ட வேண்டும் என்று சொன்னால் தூய ஆவியினால் உங்கள் உள்ளத்தை, உங்களுடைய வீட்டை நிரப்புங்கள். தூய ஆவியானவரிடத்திலே ஜெபியுங்கள். அந்த தூய ஆவியானவர் உங்கள் வீட்டிலும் உங்களுடைய பணி வாழ்க்கையிலும் என்னாலும் இருக்கும்படியாய் தூய ஆவியானவரே எங்களோடு வாரும், எங்களோடு தங்கும், எங்களுக்கு சரியானதை வெளிப்படுத்தும் என்று சொல்லி ஜெபியுங்கள். அந்த ஆவியானவர் உங்கள் சந்தேகங்களை எல்லாம் போக்கி உங்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பார், உங்களை உறுதிப்படுத்துவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. சாவை வென்று வல்லமையோடு உயிர்த்தெழுந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. கடந்த நாட்களிலே நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்கள் வீட்டில் தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்து நீரே இவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. உயிர்த்த இயேசு ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்புகிறோம், உம்மை விசுவசிக்கிறோம். நீர் சாவை வென்று சொன்னபடியே மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்து விட்டீர் என்பதை நாங்கள் நம்பிக்கையாய் விசுவாசமாய் ஏற்றுக்கொண்டு அதை அறிக்கையிடுகிறோம். இதோ இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் பல நேரங்களிலே எங்களோடு இருந்தவர்களை நம்பாமல் இருந்திருக்கிறோம், சந்தேகப்பட்டிருக்கிறோம். இந்த சந்தேகத்தினால் நாங்கள் பல வேதனைகளை அனுபவித்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னியும் ஆண்டவரே. இதோ நாங்கள் உம்மை நம்புவது போல எங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களையும் நம்பும்படியாய் ஏற்றுக்கொள்ளும்படியான மனதை நீர் எங்களுக்கு தாரும், மன பக்குவத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை தேடி வந்த நோயாளர்கள் 12 ஆண்டுகள் 38 ஆண்டுகள் ஆனாலும் கூட நீர்தாமே அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்தது போல இந்த நாளிலே நோயாளர்களை எல்லாம் நீர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்த படிப்பிற்கு வேலை இல்லாமல் வேலைக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவருடைய திறமைக்கு ஏற்றாற் போல வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும் அதன் வழியாய் பொருளாதார நலன்களை பெறவும் ஆண்டவரே நீர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே.
எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். குடி நோய்களிலிருந்து அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டு வரும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த உலகத்தின் மீது, இந்த இயற்கையின் மீது அக்கறையுள்ள பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கும்படியாய், இயற்கையை பாதுகாக்கும்படியான அக்கறையை, ஆசையை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஏதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் என்னென்ன தேவை என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே தெரிந்து வைத்திருக்கும் எங்கள் ஆண்டவரே, இதோ கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னவரே, நம்பிக்கையோடு கேட்கிறோம். எங்கள் தேவைகளை கொடுத்து நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.